Hello viewers, welcome to Kallidaikurichi cinema. இந்த வீடியோவில் நம்ம அஜித்குமார் அவர்களுக்கு எஸ் ஏ ராஜ்குமார் இசையமைச்ச படங்களை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தல அஜித்துக்கு எஸ் ஏ ராஜ்குமார் வந்து 5 படங்கள் இசையமைச்சிருக்காங்கங்க. ஆமாங்க, 5 படமா? ஆமாம், 5 படம் தான் பண்ணியிருக்கிறாங்க. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா 1998ஆம் ஆண்டு நம்ம அஜித் அவர்களோட 27வது வயசில் அவள் வருவாளா அப்படிங்கிற படத்துக்கு S A Rajkumar first first இசையமைச்சிருக்கிறாங்க. இந்த படத்தை வந்து ராஜ் கபூர் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் சிம்ரன் நடிச்சிருக்கிறாங்க. அஜித்தினுடைய ரோல் பார்த்தீங்கன்னா ஜீவா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது படத்துக்கு போயிடலாம். ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா 1998ஆம் ஆண்டு அஜித்தினுடைய 27வது வயசில் உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன் அப்படிங்கிற படத்துக்கு எஸ் ஏ ராஜ்குமார் தான் ரெண்டாவது முறையாக இசையமைச்சிருக்கிறாங்க. இதில் வந்து விக்ரமன் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ரோஜா வந்து கதாநாயகியை நடிச்சிப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அஜித் அவர்கள் கேமியோ ரோல் பண்ணாலும் கொஞ்சம் லென்த்தாகவே வந்திருப்பாப்புல. இதில் வந்து சஞ்சய் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருப்பாப்புல. இதில் அவரோட கேரக்டர் எப்படி நடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் உள்ள பாட்டு எல்லாமே ரொம்ப சூப்பராகவே இருக்கும். அது என்னென்ன பாட்டு அப்படிங்கிறத உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மூணாவது படத்துக்கு போயிடலாம். மூணாவது படம் 1999ஆம் ஆண்டு தன்னுடைய 28வது வயசில் நீ வருவாயென அப்படிங்கிற படத்துக்கு எஸ் ஏ ராஜ்குமார் தான் மூணாவது முறையாக நம்ம அஜித் அவர்களுக்கு இசையமைச்சிருக்கிறாங்க. குமாரன் டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் தேவயானி நடிச்சிருக்காங்க. இதில் வந்து சுப்பிரமணி அப்படிங்கிற கேரக்டர் நடிச்சிருக்காங்க. சின்ன ரோல் பண்ணாலும் கரெக்டாக பர்ஃபெக்டாக பண்ணியிருக்கிறாப்புல. இதில் ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணாலும் சின்ன ரோலாக பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காப்புல நம்ம அஜித் அவர்கள். இதில் பாட்டெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாலாவது படம் 2000 ஆண்டு தன்னுடைய 29வது வயசில் உன்னை கொடு என்னை தருவேன் அப்படிங்கிற படத்துக்கு எஸ் ஏ ராஜ்குமார் தாங்க இசையமைச்சிருக்கிறாங்க. இந்த படத்தில் வந்து சிம்ரன் வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்காங்க. இதில் வந்து சூர்யா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காங்க. இதில் உங்களுக்கு என்ன பாட்டு பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அஞ்சாவது படத்துக்கு போயிடலாம். அஞ்சாவது படம் பார்த்தீங்கன்னா 2002ஆம் ஆண்டு தன்னுடைய 31வது வயசில் ராஜா அப்படிங்கிற படத்துக்கு எஸ் ஏ ராஜ்குமார் தாங்க அஜித்துக்கு இசையமைச்சிருக்கிறாங்க. இந்த படத்தை வந்து எழில் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ஜோதிகா நடிச்சிருக்கிறாங்க. இதில் ராஜா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் உள்ள பாட்டெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மொத்தம் பார்த்தீங்கன்னா எஸ் ஏ ராஜ்குமார் அஜித் அவர்களுக்கு 5 படங்கள் இசையமைச்சிருக்காங்க. இந்த 5 படங்களை பற்றி பார்த்தாச்சு. இதில் உங்களுக்கு பெஸ்ட்டான பாட்டு எது அப்படிங்கிறத, எந்த படத்தில் உள்ள பாட்டு அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட கல்லிடைக்குறிச்சி சினிமாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.